வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் கூறி மகிழ்கிறேன். சர்வதேச மகளிர் தினம் மற்றும் பெண்மையை போற்றுவோம். இந்த நாள் ஒரு சிறந்த நாள், பெண்களுக்கே உரிய நாள், பெண்களை போற்றும் நாள். எனவே அந்த சிறந்த நாளை பற்றி சிறிது நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். மகாகவி அவர்களின் கவி அல்லவா? ஸோ எண்ணிய முடிதல் வேண்டும் என்ற வகையில் இந்த சர்வதேச மகளிர் தினம் ஏன், எதற்கு கொண்டாடுகிறோம் என்றால், ஜாதி, மொழி, இனம், நாடு கடந்து பெண்கள் ஆற்றிய சாதனைகளை பாராட்டும் விதமாக, அவர்களை போற்றும் விதமான ஒரு நாள்தான் இந்த மகளிர் தினம். ஸோ இதற்கு முதலில் வித்திட்ட நாடு நியூயார்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஐரோப்பாவில் இந்த நாளை வருடா வருடம் நாம் கொண்டாடுவதற்கு தலைமையேற்று நடத்திய நாடு அது. ஸோ அந்த வகையில் தான் நாம் ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச மகளிர் தினத்தை மிகவும் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். ஒரு காலத்தில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியில கூட வந்திருக்க மாட்டாங்க. எல்லாரும் வீட்டிலேயே இருந்து குழந்தைகளையும் தன் குடும்பத்தையும் கவனிக்கும் ஒரே பொறுப்புல தான் அந்த காலத்துல பெண்கள் இருந்திருக்காங்க. ஆனால் அடுத்தடுத்து வந்த பெண்கள், அவர்கள் தலைமுறைகள் எல்லாவற்றையும் கடந்து திண்ணிய நெஞ்சத்தோடு, தெளிந்த நல்ல அறிவோடு இந்த சமூகத்தில் எல்லா நிலைகளிலும் தங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்று இன்று நாம் அனைவரும் கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. ஸோ அப்பேற்பட்ட பெண்ணினத்தை, அப்பேற்பட்ட போற்றுதலுக்குரிய பெண்களை நாம் எவ்வாறு பார்க்கிறோம்? எல்லா வகையிலும் நாம் மேலோங்கி வந்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக பெண்கள் எல்லா துறைகளிலும் தங்களது சாதனைகளை மிகவும் அடுத்தடுத்து மிகவும் அழகாக சாதித்து கொண்டிருக்கிறார்கள். வானுயரம் வரை சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை நாம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளவு நெஞ்சம், திண்ணிய நெஞ்சமாக இருந்தால் ஒரு பெண்மணி எத்தனை ஆண் எத்தனை காலம் அந்த வெளியில் ஒரு வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். இவையெல்லாமே ஒரு சான்றுதான் பெண்களின் அந்த திண்ணிய நெஞ்சத்திற்கு. எவ்வளவுதான் இருந்தாலும் பெண்கள் இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழலில் பெண்கள் பலவாறாக பாதிக்கப்படுகிறார்கள். அதை நாம் தினம் தினம் செய்திகளில் கேட்கிறோம், பார்க்கிறோம்.
ஏன் இந்த நிலை? அந்த காலத்தில் பெண்களை ஒரு வழிபாட்டு தெய்வமாக நமது சமூகம், சமுதாயம் கொண்டாடி வந்திருக்கிறது. அதையும் நாம் பார்க்கிறோம். நதிகளுக்கெல்லாம் பெண்களின் பெயர் கங்கா, யமுனா, கோதாவரி, காவேரி, இல்லைங்களா? மகான்கள், வாழ்ந்த மகான்கள் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா பெண்களை தெய்வமாக வழிபட்டு வந்திருக்கிறாங்க. இதற்கு சாட்சி ராமகிருஷ்ண பரமஹம்சர். தனது மனைவியை ஒரு தெய்வமாக, காளியாக வழிபட்டு வாழ்ந்து அவரை தெய்வமாகவே தன் பூஜை அறையில் வைத்து வழிபட்டவர் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோல பல மகான்கள், மகாகவி பாரதியார், திருவள்ளுவர், இவர்களை போன்றவர்கள் எல்லாம் பெண்களை ஒரு தெய்வமாக வழிபட்டு வாழ்ந்திருக்கிறார்கள். ஏன் நமது வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நாம் வாழ்கின்ற காலத்தில் வாழ்ந்த ஒரு உன்னதமான ஒரு மகான். அவர்களும் அவர்களும் தன் மனைவியை ஒரு தெய்வமாகவே வழிபட்டு வந்திருக்கிறார்கள். ஸோ இத்தனை பேறு பெற்ற, இத்தனை சிறப்புகள் வாய்ந்த அந்த பெண்ணினம் இன்று பல வகைகளில் பல நிலைகளில் சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. இது ஏன், எப்படி வருகிறது, இதற்கு என்னதான் தீர்வு? பெண்கள் எல்லா துறைகளிலும் சாதனை நிகழ்த்துகிறார்கள். ஆனாலும் ஏன் இந்த ஒரு அவல நிலை பெண்களுக்கு? மகரிஷி அவர்கள் தனது கவிதையில் பெண்ணினத்தை மிகவும் போற்றி மகிழ்வார்கள். வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமேன், வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமேன், வாழுகின்ற மக்களில் இவ்வளமறிந்தோர் எத்தனை பேர். இவ்வாறாக மகான் அவர்கள், வேதாத்ரி மகரிஷி பெண்களை ஒரு சிறந்த ஒரு நிலையில் பார்க்கிறார்கள். அவர் மட்டுமல்ல, அதற்கு முன்னால் வாழ்ந்த அனைத்து மகான்களுமே அந்த நிலையில்தான் பெண்களை பார்த்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கால சூழலில் பெண்கள் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குகிறார்கள். ஏன் அந்த சோதனை அவர்களுக்கு? பல இடங்களில் மன அமைதி இல்லை. மன அமைதியின்றிதான் பல சூழலில் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். எந்த ஒரு நாடும் எந்த ஒரு வீடும் எங்கு பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ அங்கு வளமும் செழிப்பும் சிறந்தோங்கி இருக்கும். இது பெரியோர்களின் வாக்கு. பெரியோர்கள் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க. அந்த நிலையில இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், இந்த சூழல்ல பெண்ணினத்தை போற்றுவோம். பெண்கள் எல்லா நிலைகளிலும் உயர்ந்தவர்கள். மகரிஷி அவர்கள் பெண்களை பற்றி கூறும் பொழுது, பெண்கள் ஆண்களுக்கு உயர்வானவர்களும் இல்லை, ஆண்களோர் ஆண்களுக்கு தாழ்ந்தவர்களும் இல்லை, நிகரானவர்களும் இல்லை, அவர்கள் சிறப்பு வாய்ந்தவர்கள்.
ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எல்லாம் வல்ல அந்த பேராற்றல், எல்லாம் அந்த இறைநிலை ஒரு ஒரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை பெண்களிடமே விட்டுவிருக்கிறது, பெண்களிடமே அமைத்திருக்கிறது. ஸோ இந்த ஒரு பெரிய ஒரு நிலையை இறைவன் நமக்கெல்லாம் அன்பாக பரிசாக கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த நிலையில் நாம் அனைவருமே சிறப்பு வாய்ந்தவர்கள், போற்றுதலுக்குரியவர்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் ஏன் அமைதி இழந்து வாழ வேண்டும்? இந்த ஒரு கேள்வி எல்லாரும் கேட்கணுமா இல்லையா? பல பேரை பார்க்குறோம், எல்லாரையும் பார்க்குறோம், பல பெண்களை பார்க்குறோம், எல்லாம் சிறந்து இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள்கிட்ட ஒரு அமைதி இல்லை, ஸ்ட்ரெஸ்ஃபுல். எங்கேருந்து வருது அந்த ஸ்ட்ரெஸ்? ஏன் வருகிறது? ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய மன அமைதியை அவர்கள் எவ்வாறு போக்கிக் கொள்வது? ஸோ நம்ம இந்த டாபிக்குள்ளே கொஞ்சம் போகும்பொழுது பெண்மை, அதாவது இந்த மகளிர் தினம் மேலும் சிறப்பாக போற்றுதலுக்குரிய தினமாக மாறும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஸோ எல்லா பெண்களுமே சிறந்தவர்கள் தான், எல்லாருமே பல பல சாதனைகளை புரிஞ்சிட்டு வரோம். ஆனாலும் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு அமைதி இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை. இப்போ இருக்கக்கூடிய நிலை, வெளியில் தனியாக போக முடியல, கூட்டத்தில் இருக்க முடியல. ஸோ இந்த மாதிரியான நிலைகள் ஏன் வருகிறது? பெண்களை, குறிப்பாக பெண்களுக்கு ஏன் இந்த பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை? ஸோ அங்கே மகரிஷி வராங்க. மகரிஷி அவர்கள்தான் முதன் முதல்ல இந்த நூற்றாண்டில் பெண்களும் தவம் இயற்றலாம், பெண்களும் ஆன்மீகத்திற்குள் சிறந்து விளங்கலாம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை சமுதாயத்திற்கு வரையுறுத்தி கூறியிருக்கிறாங்க. ஸோ மனவளக்கலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆயுதத்தை மகரிஷி அவர்கள் நமக்கெல்லாம் ஒரு கொடையாக அளித்துட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த அருட்கொடை வெளிச்சத்தில் நாம் சிறப்பாக செயல்பட்டு வாழ முடியும். எப்படி எப்படி என்று நினைக்கும் பொழுது மகரிஷி அவர்கள் பயிற்சிகளை எல்லாம் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. மனவளக்கலை என்பது ஒரு பொக்கிஷம், அனைவருக்குமே ஒரு பொக்கிஷம். ஸோ இந்த மனவளக்கலையில் நம்ம என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாம் நமது உடலுக்கான ஒரு பயிற்சி தான் உடற்பயிற்சிங்கிற ஒரு நிலையில் இருக்குது. மிகவும் எளிமையான உடற்பயிற்சி. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நமது உயிரை வளப்படுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சி காயக்கல்ப பயிற்சி. இதை நிறைய பேர் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இன்னும் இதை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சூழல்லாம் நம்ம இருக்கோம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தவம், அகத்தவம்.
இந்த அகத்தவம் ஒன்றுதான் நம்மை நம்ம கிட்ட இருந்து மீட்டு தரும். இந்த சமுதாயத்துக்கிட்ட இருந்து ஒரு நாம் சமுதாயத்தோடு எப்படி தொடர்பு கொள்வது என்கிற விழிப்பு நிலையை நமக்கு தரும். அதுதான் இந்த அகத்தவம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அகத்தாய்வு. ஸோ அகத்தாய்வு என்பது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய களங்கங்களை நாமே சரி செய்து கொள்வது. இன்றைக்கு பார்க்கிறோம் எத்தனையோ கவுன்சிலிங் சென்டர்ஸ், எத்தனையோ பக்கம் சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் நிறைய போயிட்டுருக்காங்க பெண்கள். சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த நிலைகளிலிருந்தெல்லாம் நம்ம விடுபடுவதற்கு தான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மிகவும் எளிமையாக அனைவரும் கற்கக்கூடிய வகையில், பயிற்சி செய்யக்கூடிய வகையில் இந்த ஒரு எளிமையான ஒரு சிஸ்டத்தை நமக்காக கொண்டு வந்து மக்களுக்கெல்லாம் போய் சேரணும் என்று தன்னார்வத்தோடு தொண்ணூற்றி ஆறு ஆண்டு காலம் அதற்காகவே வாழ்ந்து நிறைவாக வாழ்ந்து நம்மிடம் ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் அனைவரும் இந்த மனவளக்கலை என்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தோம் என்றால் வெளியில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நாம் நம்மை செம்மையாக நிலைநிறுத்த முடியும், செம்மையாக நிலைநிறுத்தி கொள்ள முடியும் என்று நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் இந்த சர்வதேச மகளிர் தினம் என்பது மகளிருக்கு மட்டுமல்ல, நம்மோடு இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த நாள் போற்றுதலுக்குரிய நாள். ஸோ நம்மோடு இருக்கக்கூடிய அனைவருமே இதை உணர்ந்து ஒவ்வொருவரும் இந்த பயிற்சி முறைகளை செய்து நல்ல ஒரு திடமான ஒரு மனம், அறிவில் மகாகவி சொன்னது போல திண்ணிய நெஞ்சமும் தெளிந்த நல் அறிவும் வருவதற்கு நமக்கு இந்த மனவளக்கலை மிகவும் உதவியாக இருக்கும். எங்கு சென்றாலும் நம்மால் நம் சுய ஒழுக்கத்தோடு, சுய சிந்தனையோடு, சுய அறிவோடு நாம் இன்னும் பல வெற்றிகளை அடைய முடியும் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த சேப்பாக்கம் மனவளக்கலை மன்ற தலைவர் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் மற்றும் அங்கு தொண்டாற்றும் அனைத்து பேராசிரியர் பெருமக்களுக்கும், எங்களது அன்பு சகோதரர் பாலகார்த்திக் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறி அனைவரும் மனவளக்கலையை பயில்வோம். பயின்றதோடு மட்டுமல்லாமல் நாமும் பண்படுவோம், அனைவருக்கும் பயிற்றுவிப்போம் என்று கூறி எனது இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
எல்லையற்ற ஆற்றலுள்ள இறைவன் திருவுள்ளமென்ன எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே. வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே. வாழ்ந்து வரும் மக்களில் இவ்வளமறிந்தோர் எத்தனை பேர்.